மரத்துக்கும் இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாயும் பாரம்மா. மலடி மலடி என்று வையகத்தாரே சாமை, மலடி என்ற சொல்லளிக்க மனங்குளிர வந்தவளே, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாயும் பாரம்மா. அழுதால் அரும்புதிரும், அண்ணாந்தா பொன்னுதிரும், சிரித்தா முத்துதிரும், வாய் துறந்தால் தேன் சிதறும். பிள்ளைய பெத்தெடுத்தா போதுமா, பேணி வளர்க்க வேணும் தெரியுமா? பிள்ளைய பெத்தெடுத்தா போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா? அல்லலை கண்டு மனசும் அஞ்சுமா, குழந்தை அழுவதற்கேற்று மனசும் மிஞ்சுமா? மண்ணுக்கு மரம் பாரம்மா, மரத்துக்கு இலைதானம்மா, கொடிக்கு காய்தானம்மா. நான் பெத்தெடுத்த குழந்தை தாயும் பாரம்மா.
சரி, அருமையான பாடல்.